ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் விழுதுகள் அமைப்பு நண்பர்களோட போயிருந்த இடம் தான் புதுப்பாக்கம் கிராமம். எதுக்காக போயிருந்தோன்னா, அங்கே ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக போயிருந்தோம். என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, செம்மை இல்லம். இந்த செம்மை இல்லம் நிகழ்ச்சி அப்படி எதுக்காக நடத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் கொடுக்கறது தான் இந்த நிகழ்ச்சியோட கான்செப்ட்டு. எதுக்காக வீட்டுக்கு ஒரு மரம் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி வெப்பமயமாதலை தடுக்கணும்னு பார்த்தோம்னா கொஞ்சமாவது இயற்கை வளங்கள் இருக்கணும். இப்படி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறதால அந்த பூமி வெப்பமயமாதலை கொஞ்சமாவது நம்மளால் தடுக்கிறதுக்கு நம்மளோட சிறு பங்களிப்பு கொடுக்க முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த செம்மை இல்ல நிகழ்ச்சியை நம்ம பண்ணிட்டு வரோம். இது அப்பப்போ வந்து ஒரு ஒரு கிராமத்தில் தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மரக்கன்று கொடுப்போம். இந்த வாட்டி புதுப்பாக்கம் கிராமத்தில் புதுப்பாக்கம் தலைவர் அவரோட முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினோம். அவரும் நமக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்தாரு. நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக முடிஞ்சது. மக்களும் அவங்க ஆர்வமாக ஒரு ஒரு செடியாக வாங்கிட்டு போனாங்க. அவங்க தேவையான செடிகளை கேட்டு வாங்கினாங்க. இதில் என் பசங்களும் அந்த கிராமத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கோழிலாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியானாங்க. கிராமத்தோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு முடிஞ்சது. மக்கள் ரொம்ப